Happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
எங்க பாடு எவ்வளோ பாடு. தப்பு இருந்தா கூட, என் குழந்தை தப்பே செய்தா கூட கூப்பிட்டு மன்னிப்பு கேட்கலாமே. இப்பதான் வாங்கி கொடுத்தான் அந்த போனு. அதை எடுத்து போய் ஃப்ரெண்டுங்களுக்கு காமிக்கிறதுக்கு எடுத்துட்டு போனாப்பா. இது ஒரு குத்தமாப்பா.
சென்னை கோடம்பாக்கம் சிவன் கோவில் தெருவை சேர்ந்தவர் கீதா. இவர் கடந்த 15 ஆண்டுகளாக கணவரை பிரிந்து வாழ்ந்து வருகிறார். கீதாவின் மகனான 18 வயது வாசுதேவன் சென்னை ராமாபுரத்தில் உள்ள தனியார் கல்லூரி ஒன்றில் BCA 2ஆம் ஆண்டு படித்து வந்தார். கடந்த 6ஆம் தேதி வாசுதேவனுக்கு ஜாவா புரோகிராமிங் செமஸ்டர் தேர்வு இருந்துள்ளது. அன்று மாலை வாசுதேவனின் கிளாஸ் கோஆர்டினேட்டர் ஸ்ரீமதி கீதாவிற்கு வீடியோ கால் செய்து, உங்களது மகன் கடும் மன உளைச்சலில் இருக்கிறார், அதனால் கல்லூரியில் இருந்து 2 மாணவர்கள் உதவியோடு வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம் என தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. என்ன நடந்தது என பதற்றத்தோடு கீதா கேட்டதற்கு, உங்களது மகன் செமஸ்டர் தேர்வுக்கு மொபைல் போனோடு தேர்வறைக்கு வந்துள்ளான், தேர்வறைக்கு சோதனை செய்ய வந்த பேராசிரியர் அதனை கண்டுபிடித்ததாகவும் பின்னர் மதியம் 2 மணியில் இருந்து 5 மணி வரை தனி அறையில் அடைத்து வைத்ததாகவும் கோஆர்டினேட்டர் ஸ்ரீமதி தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் வாசுதேவன் மன உளைச்சலில் இருப்பதால் அவரிடம் இது பற்றி எதுவும் கேட்க வேண்டாம் என ஸ்ரீமதி கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. பின்னர் மாலையில் 2 மாணவர்கள் வாசுதேவனை அவரது வீட்டில் விட்டுவிட்டு சென்றிருக்கிறார்கள். கோவிலுக்கு சென்று வருவதாக வாசுதேவன் கூறிவிட்டு வெளியே சென்றுவிட்டு இரவு வீடு திரும்பி அறையின் கதவை உள்பக்கமாக தாழிட்டிருக்கிறார். நீண்ட நேரமாக அறை பூட்டி இருந்ததால் சந்தேகமடைந்த தாயார் கதவை தட்டியுள்ளார். அப்போதும் கதவு திறக்கப்படாததால் அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது சீலிங் ஃபேனில் துப்பட்டாவால் உயிரை மாய்த்துக் கொள்ள முயன்று தொங்கியவாறு கிடந்துள்ளார். 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு செவிலியர் வந்து வாசுதேவனை சோதனை செய்தபோது இதய துடிப்பு இருந்ததாகவும் பின்னர் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும் வழியில் தனது மகன் உயிரிழந்து விட்டதாகவும் தாய் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து பேசிய வாசுதேவனின் தந்தை, தனது மகன் நன்றாக படிக்கக்கூடிய மாணவன்தான், தேர்வுக்கு முன் ஏன் போன் இருந்ததை அவர்கள் சோதனை செய்யவில்லை, கல்லூரி அறையில் அந்த 3 மணி நேரத்தில் என்ன நடந்தது என போலீசார் விசாரிக்க வேண்டும் எனவும் சம்பந்தப்பட்ட கல்லூரி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
காலேஜில் இந்த மாதிரி பிரச்சனை நடக்கலைன்னா அவன் இந்த மாதிரி பண்ணக்கூடிய பையனே இல்லை. அவன் வந்து ரொம்ப ஸ்டஃபனான ஆள். எனக்கு தைரியம் சொல்லுவான், அப்பா எது வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணம்பா, என்னப்பா நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ இருக்குது, எல்லாம் கடந்து போவோம், எல்லாம் நம்ம பார்த்துக்கலாம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய பையன் காலேஜில் நடந்த மேட்டரில் தான் இந்த மாதிரி அவனுக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆகிருக்குது. அந்த மாதிரி அவன் யோசித்து ஏதோ ஒன்று பண்ணிப்பான் அப்படின்னு தான் வந்து அவங்க 2 பேரை கார்டியனாக சேஃபாக வீட்டுக்கு போயிட்டு விடு வாசுவை அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கே தெரிஞ்சிருக்குது, அப்போவே பையன் வந்து ஏதோ டபுள் மைண்டு ஏதோ பண்ணிக்க போகிறான் பழகுது, காலேஜ் பக்கம் எதுவும் தப்பு வரக்கூடாதுன்ற மாதிரி அவங்க சேஃபாக அனுப்பிட்டாங்க. அங்கே என்ன நடந்ததுன்றத உண்மை அவன் உயிரோடு இருந்தால் தான் சொல்லுவான். இதுதான் உண்மையில் நடந்தது. இது காலேஜ் தான் முதற் காரணம். என் பையனுக்கு வந்து பலிகடா வாக்குனது. காலேஜில் என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணாதான் இதுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். 21ஆம் தேதி காட்டாங்குளத்தூர் வாங்கன்னு சொல்லியிருக்கிறது. அங்கே வந்தீங்கன்னா என்ன டிஸ்மிஸ் பண்ணுறதா இல்லை என்ன அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுதான் குழந்தை பயந்துட்டான் பழகுது. அவன் என்ன பண்ண போகிறாங்களோ, நம்மளை காலேஜ்லேருந்து டிஸ்மிஸ் பண்ணுவாங்களோ.
நடந்ததை வந்து பையன் சொல்கிறானா இல்லை பேரண்ட்ஸ் மிஸ்ஸு சொல்கிறாங்க?
ஸ்ரீமதின்ற மிஸ் வந்து என் மிஸ்ஸஸ்க்கு வீடியோ கால் பண்ணி இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நடந்திருக்குது கிளாஸில், 2 பேரை போட்டு அனுப்புகிறேன், சேஃபாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தோடனே பார்த்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கே அந்த மாதிரி தெரியும் போது தான் 2 பேரை கூட அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி மனசில் படலைன்னா ஏன் அவங்க கூட அனுப்பணும்? இல்லை பேரண்ட்ஸ் வாங்கன்னு சொல்லியிருக்கணும்.
இல்ல, எக்ஸாம் ஹாலில் அவர் செல்போன் வச்சிருந்ததுக்காகத்தான் தனி ரூம்ல வச்சாங்களா?
ஆமாம், வச்சுருந்தது தான் முதல் காரணம்.
அப்படி சொல்றது அவங்க சொன்னது
அதுதான் அவங்க சொல்கிறது.
இல்ல, செல்போன் வச்சிருந்தா அது செல்போனை வாங்கிட்டு அனுப்பிடுவாங்க பேரண்ட்ஸ்.
அவங்க சொன்னது அப்படி.
ஆமாம், இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ சாதாரண ஒரு 10th +2க்கு பப்ளிக் எக்ஸாம் அட்டன் பண்ணும்போது ஃபுல்லாக செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. ஜிப்பு முத கொண்டு தொட்டு சைடு பாக்கெட்டு பின் பாக்கெட்டு எல்லாம் தொட்டு அனுப்புகிறாங்க. அப்போ இவ்வளோ பெரிய பையன், காலேஜ் படிக்கிற பையன் இந்த ஃபோனை பாக்கெட்டில் வச்சுருக்கான்னா இவங்க எப்படி செக் பண்ணாமல் அனுப்புவாங்க? இல்லை மற்ற பேர்கிட்ட எப்படி ஃபோன் இல்லாமல் இருந்தது? இவங்க ஒன்று மொதல் காரணம் காலேஜ் தான். இதுக்கு காலேஜ் வந்து செக் பண்ணி அனுப்பியிருந்தா என் பையன் ஃபோனை எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. அவனுக்கு தெரியும் நல்லா, எல்லாம் நல்ல நாலேஜ், ஃபோனெல்லாம் அவ்வளோ ஸ்டாட்டிக்ஸாக ஹேண்டில் பண்ணுவான், அவ்வளோ இது பண்ணுவான். அவனுக்கு தெரியாத ஒரு எக்ஸாம் ஹால் செமஸ்டருக்கு போகிறோம், ஃபோன் எடுத்துகிட்டு போகிறோமேன்னு அவனுக்கு நாலேஜில் கொஞ்சமாவது படாத. அவன் நல்ல ப்ரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்டு, படிப்புலேயும் நல்ல இது பண்ணுவான், அவன் ஸ்கோப் எடுப்பான். அந்த மாதிரி பையன் இப்போ நான் விட்டுட்டு இழந்து நிற்கிறேன். பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ரூமில் போட்டது தான் 2:30 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் என் பையன் ரூமில் தனியாக இருந்திருக்கிறான்.
இல்ல,
தனியாக எக்ஸாம் எழுத விட்டுருக்காங்களா?
எக்ஸாம் எழுதாம
எக்ஸாம் எழுத உள்ள
எக்ஸாம்லாம் எழுதலை, அப்படி
எக்ஸாம் எழுத விடல,
ஆக்சுவலாக ஒரு ஹாலில் உட்கார வச்சுருக்காங்க.
அதாவது ஜெயிலில் போட்ட மாதிரி, நீ வாசு நீ வந்து பனிஷ்மெண்ட்டு, நீ வந்து மொபைல் எடுத்துருக்க அப்படின்ற மாதிரி அவங்களோட இதில்.
அது என்ன நடந்தது நமக்கு தெரியல, விசாரிச்சா தெரியும், காலேஜ் விசாரிச்சா தெரியும் நமக்கு.
அது நம்ம இது விசாரணை மூலியமாக தான்
உள்ள வச்சு பூட்டிடுறாங்களா எப்படி?
அது தெரியலங்க, அது நமக்கு சொல்ல இன்னும்.
பூட்டினாங்களா என்னன்னு தெரியல. ரூமில் போட்டாங்கப்பான்னு தான் சொல்லியிருக்கான். ரூமில் வந்து தனியாக என்னை உட்கார வச்சிட்டாங்க. எனக்கு அதுவே ஒரு, அவன் சொல்லலை இதெல்லாம், ஆனால் அவனுக்கு அந்த மாதிரி மைண்ட் செட் வந்திருக்குது. ஒரு பையன் எல்லாம் எக்ஸாம் எழுதுறாங்க, இவன் மட்டும் தனியாக போயிட்டு பனிஷ்மெண்ட்டில் ஒரு ரூமில் இருந்தால், ஒரு காமனாக எங்கேயாவது உட்கார வச்சு இல்லை வெளியில் போய் நீல் டவுன் போடு இல்லை உட்காருன்னு இருந்தால் கூட என் பையன் சமாளிச்சுன்னு இருப்பான்.
இதனைத் தொடர்ந்து வாசுதேவனின் தாயார் கோடம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரில் தனியாக 2:30 மணியில் இருந்து 5 மணி வரை அமர வைத்து மன உளைச்சலுக்கு ஆட்படுத்தியதாகவும், நான் சாப்பிடவில்லை, தண்ணீர் கூட குடிக்கவில்லை என்றும் தன்னிடம் தன் மகன் வாசுதேவன் கூறினான். நான் தைரியமாக இருக்குமாறு அவனுக்கு அறிவுறுத்தினேன். என்னுடைய ஒரே கேள்வி, அவர்கள் என் மகனை தனியாக வைத்து என்ன செய்தார்கள், என்ன சொல்லி பயமுறுத்தினார்கள்?
விரிவுரையாளர் ஸ்ரீமதி பேசும்போது அவரிடம் எதுவும் கேட்க வேண்டாம் என்றும் அவரை கவனமாக பார்த்துக் கொள்ளுமாறும் பலமுறை அறிவுறுத்தினார். அதற்கு என்ன காரணம் என்றும் தனக்கு சந்தேகம் இருக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். எனது மகனின் இறப்பிற்கு கல்லூரியும் அந்த கிளாஸ் கோஆர்டினேட்டர் ஸ்ரீமதியும் தான் காரணம். ஆகவே அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என வாசுதேவனின் தாயார் புகாரில் குறிப்பிட்டிருக்கிறார். இதையடுத்து கோடம்பாக்கம் போலீசார் இயற்கைக்கு மாறான மரணம் என்ற பிரிவின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். வாசுதேவனின் செல்போன் கல்லூரியில் உள்ள நிலையில் கல்லூரிக்கு சென்று போலீசார் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.